Hello, Baby John.
Hi, sir.
Sir.
Sorry, sir. 25th December.
Sir. Okay.
I can go shooting 2 days, 2 nights without sleeping. But
தெறி படத்தோட ரீமேக்கான பேபி ஜானை ஹிந்தியில தயாரிக்கிறது அட்லி தான். அட்லி இந்த படத்துல வருண் தவான் தான் ஹீரோ அப்படின்னு முடிவு செஞ்ச பிறகு யாரோட ஸ்டைல்ல நடிக்க வைக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தப்போ அட்லிக்கு ஞாபகத்துல வந்தது ரஜினி தான். பேபி ஜானோட கதையை வருண் தவான் கிட்ட சொன்ன உடனே ரஜினி சார் நடித்த சில காட்சிகளையும் அவருக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கிறாரு. அவரோட ஸ்டைல்லையே சிறிது வித்தியாசம் காண்பிச்சு நடிக்க பிராக்டிஸ் செய்யவும் சொல்லியிருக்காரு. ரஜினியோட ஸ்டைல பார்த்த வருண் தவான் இவ்வளவு நாள் கொஞ்சம் கூட ஸ்டைல் குறையாம நடிக்கிறது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. வருண் தவான் தமிழ் நடிகைகளான கீர்த்தி சுரேஷ் மற்றும் சமந்தா கூட ஒரு வெப் சீரிஸ்லயும் நடிச்சிருக்காரு. ஸோ தமிழ் முகங்களுக்கும் கொஞ்சம் தெரிந்த நடிகரா மாறிக்கிட்டாருன்னே சொல்லலாம். ஸோ இப்போ வருண் தவானுக்கு தமிழ் கத்துக்கணுங்கிற ஆசை வந்துடுச்சு. நம்ம கீர்த்தி சுரேஷ் கிட்ட தமிழ் டியூஷனும் எடுத்திருக்காரு.
Kitty fans, to all the Kitty fans.
நான் உங்க எல்லாரையும் நேசிக்கிறேன்.
நான்
உங்க எல்லாரையும்
நான் உங்க நான் உங்க எல்லாரையும் நேசிக்கிறேன்.
நேசிக்கிறேன். நேசிக்கிறேன்.
தமிழ் ரசிகர்களான நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு வருண் தவானை பிடிச்சிருக்கா? அவரு எந்த ஹீரோயின் கூட நடிச்சா ரொம்ப சூப்பரா இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. லோகேஷ் கனகராஜோட இயக்கத்துல நடிக்கணுங்கிற ரொம்ப நாள் ஆசை கூலி படத்தின் வாயிலா நிறைவேறிக்குதுன்னு ரொம்பவே சந்தோஷமா சொல்லியிருக்காங்க ஸ்ருதிஹாசன். கிறிஸ்மஸ் தினத்தன்னைக்கு கூட கூலி படத்தோட படம் பிடிப்பு நடந்திருக்கு. இதை பத்தி ஸ்ருதிஹாசன் சொல்லும்போது, பிறந்த நாளா இருந்தாலும் எந்த பண்டிகையா இருந்தாலும் படம் பிடிப்பு நடந்தே தீரும். இந்த மாதிரி விசேஷ நாட்களிலும் கூட படம் பிடிப்பு இருப்பது ஒன்றும் சோகமான விஷயம் இல்லை, ரொம்பவே உற்சாகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரஜினி ஹீரோவா நடிக்கிற இந்த படத்துல நாகார்ஜுனா, உபேந்திரா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் ஒரு பெரிய பட்டாளமே நடிச்சிருக்காங்க. மக்கள் எல்லோருமே ரொம்பவே எதிர்பார்த்து காத்திருந்த விடாமுயற்சியோட முதல் பாட்டு சாவாடிக்கா வெளியாகி ரொம்பவே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. பொங்கலுக்கு விடாமுயற்சி ரிலீஸ் ஆகக்கூடிய நிலையில அஜித் ஹைதராபாத்ல தன்னோட டப்பிங் வேலைகளை எல்லாமே முடிச்சிட்டாரு. கடவுளே அஜித்தே அப்படின்னு ரசிகர்கள் தன்னை கொண்டாட வேண்டான்னு எவ்வளவு முறை சொன்னாலும் ரசிகர்கள் கேட்பதா இல்லை. அஜித் தன்னோட உடல் எடையை வெகுவா குறைச்சு ரொம்பவே சின்ன பையன்கிற லுக்ல இருக்காரு. அஜித் ரசிகர்கள் யாராவது இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை கொடுத்துருங்க.